லெஜெண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியை ஆஃபர். சவரனுக்கு ரூபாய் 1000 தள்ளுபடி மே 12 வரை. இன்றைய தங்க சேமிப்பு நாளைய வாழ்வின் தித்திப்பு. வாருங்கள், சேமியுங்கள். GRC jewellers, Kanchipuram.
வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் Digital Thinnaiக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. இந்திய அளவில் இந்தியா கூட்டணிக்கான ஒரு எழுச்சியை ஆம் ஆத்மி கட்சி தலைவரும் டெல்லி முதலமைச்சருமான அரவிந்த் கெஜ்ரிவாலின் ஜாமீன் கொடுத்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். மே 10ஆம் தேதி உச்சநீதிமன்றம், அது அமலாக்கத்துறையின் மிக கடுமையான கடைசி வரைக்கும் அமலாக்கத்துறையின் அந்த எதிர்ப்பை மீறி உச்சநீதிமன்றம் தேர்தல் பிரச்சாரம் செய்வதற்கு அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு உரிமை உள்ளது என்ற கருத்தின் அடிப்படையில் அவருக்கு ஜாமீன் வழங்கியது. உச்சநீதிமன்றம் ஜாமீன் வழங்கியதை அடுத்து அரவிந்த் கெஜ்ரிவால் மே 11ஆம் தேதி முதல் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட ஆரம்பித்து விட்டார். மே 11ஆம் தேதி டெல்லியிலே இருக்கிற அனுமார் கோயிலிலே வழிபாடு நடத்திவிட்டு ஆம் ஆத்மி கட்சியின் அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அரவிந்த் கெஜ்ரிவால் முக்கியமான ஒரு விஷயத்தை சொன்னார். அதாவது, மோடி எந்த எதிர்க்கட்சி தலைவரையும் கைது செய்வதற்கு தயாராக இருக்கிறார் என்பதை எடுத்து சொல்வதற்காகத்தான் நான் கைது செய்யப்பட்டேன். ஒரு மாநிலத்தின் முதலமைச்சராக இருக்கிற நான் இரண்டு மாநிலங்களில் ஆளுங்கட்சியாக இருக்கிற ஒரு கட்சியின், அதாவது டெல்லி, பஞ்சாப் இரண்டு மாநிலங்களில் ஆளுங்கட்சியாக இருக்கிற ஒரு கட்சியின் தலைவராக இருக்கிற என்னையே கைது செய்ய முடியும் என்றால் வேறு எவரையும் கைது செய்ய முடியும் என்பதை எடுத்து காட்டுவதற்காக, அச்சுறுத்துவதற்காகத்தான் என்னை கைது செய்தார் மோடி என்று அரவிந்த் கெஜ்ரிவால் அந்த பிரஸ் மீட்ல சொல்லியிருக்காரு. இன்னொன்னு, அவர் வரிசையாக இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்களின் பெயர்களை குறிப்பிட்டும் சொல்லியிருக்கிறார். அதாவது தமிழ்நாடு முதலமைச்சர் MKStalin, மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி, இப்படி யாரை வேண்டுமானாலும் கைது செய்ய முடியும் என்பதை சொல்வதற்குத்தான் என்னை கைது செய்திருக்கிறார் மோடி என்பதுதான் அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய ஜாமீனுக்கு, அதாவது ஜாமீனில் வெளியே வந்த பிறகு அவருடைய முதல் பேட்டியின் சாராம்சம். இந்த நிலையில் இந்தியா கூட்டணி தலைவர்கள் ஒருங்கிணைந்து தேர்தல் பிரச்சாரம் செய்வது என்ற ஒரு பேச்சு மீண்டும் ஆரம்பமாகி இருக்கிறது. இந்தியா கூட்டணி ஒன்று திரண்டு ஒரு வடிவம் பெற்ற நிலையிலே மார்ச் 21ஆம் தேதி அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்படுகிறார். அதன் பிறகு அவருடைய ஆம் ஆத்மி கட்சி உச்சநீதிமன்றத்திலே சட்ட போராட்டம், டெல்லியிலே பிரச்சாரம் செய்வதற்கான அவர்களுடைய சொந்த வியூகங்களை வகுக்க தொடங்கினார்கள். இந்தியா கூட்டணியின் தலைவர்கள் எல்லாம் ஒருங்கிணைந்து தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டம் நடத்த வேண்டும் என்ற ஒரு பேச்சு எழுந்த நிலையில்தான் அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டார். இப்போது மே 10ஆம் தேதி அவர் ஜாமீனில் விடுதலையான பிறகு மீண்டும் அந்த முயற்சி தொடங்கி இருக்கிறது என்று சொல்கிறார்கள். அதாவது இன்னும் 4 கட்ட தேர்தல்கள் பாக்கி இருக்கின்றன. மே 13ஆம் தேதி 4ஆம் கட்ட தேர்தல் நடக்கிறது. அதற்கு பிறகு ஜூன் வரைக்கும் மீதி 3 கட்ட தேர்தல்கள் இருக்கின்றன. இந்த நிலையில் இந்தியா கூட்டணியிலே இருக்கக்கூடிய முக்கியமான கட்சி தலைவர்களை, தேசிய அளவிலான அனைத்து மாநிலங்களையும் சேர்ந்த தலைவர்களை ஒன்றிணைத்து பிரச்சார கூட்டம் நடத்த வேண்டும் என்ற ஒரு பேச்சு மீண்டும் எழுந்திருக்கிறது. ஏற்கனவே தமிழ்நாடு முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு.க. ஸ்டாலின் தமிழ்நாடு தாண்டி பிரச்சாரத்துக்கு செல்வார் என்ற ஒரு பேச்சு எழுந்தது. இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டுமானால், RahulGandhi போட்டியிட்ட வயநாடு தொகுதியிலேயே ஸ்டாலின் பிரச்சாரம் செய்யும் ஒரு திட்டம் ஆலோசிக்கப்பட்டது. ஆனால் அங்கே அதை எதிரும் புதிருமாக அங்கே இருக்கக்கூடிய காங்கிரசும் கம்யூனிஸ்டும் இங்கே தமிழ்நாட்டில் திமுக கூட்டணியில் இருப்பதால் அந்த ஒரு தர்ம சங்கடம் வேண்டாம். இன்னொன்று, கேரள முதலமைச்சர் திரு பினராயி விஜயன் ஸ்டாலினுக்கு தனிப்பட்ட முறையிலும் நல்ல நண்பராக இருப்பதால் அவரை எதிர்த்து ராகுலை ஆதரித்து அந்த ஒரு சூழ்நிலை வேண்டாம் என்று ஸ்டாலின் அதை தவிர்த்து விட்டார் என்று சொன்னார்கள். அதற்கு பிறகு கர்நாடகாவிலே தேர்தல் பிரச்சாரம் செய்யவும் ஸ்டாலினுக்கு ஒரு அழைப்பு விடுக்கப்பட்டது. ஆனால் அங்கே மேகதாது, காவேரி உள்ளிட்ட முக்கியமான பிரச்சனைகள் இருக்கிற நிலையிலே அங்கே போய் காங்கிரசுக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்யும் பட்சத்தில் இங்கே அதை திமுகவின் எதிர்க்கட்சிகள் ஒரு பெரிய அளவிலான அரசியலாக ஆக்கக்கூடும் என்பதால் அதுவும் சற்று தள்ளி வைக்கப்பட்டது. இந்த நிலையில் தென்னிந்தியா தாண்டி வட இந்தியாவில் ஸ்டாலின் உள்ளிட்ட இந்தியா கூட்டணியின் அனைத்து தலைவர்களும் பிரச்சாரம் செய்யலாம். ஏனென்றால் அரவிந்த் கெஜ்ரிவால் சிறைக்கு போன பிறகு அந்த பேச்சு அமுங்கி போனது. மீண்டும் அவர் இப்போது பெயிலில் வந்துவிட்ட பிறகு அந்த பேச்சு மீண்டும் எழத் தொடங்கி இருக்கிறது. அப்படி என்றால் மீண்டும் இந்தியா கூட்டணி தலைவர்கள் ஸ்டாலின் உள்ளிட்ட ஸ்டாலின், மம்தா பானர்ஜி, சரத்பவார், அரவிந்த் கெஜ்ரிவால், RahulGandhi, தேஜஸ்வி யாதவ், அகிலேஷ் யாதவ் இப்படிப்பட்ட இந்தியா கூட்டணியின் தலைவர்கள் எல்லாரும் ஒருங்கிணைந்து தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டம் நடத்தலாமா என்ற ஒரு ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டு அது குறித்து திமுகவிடமும் ஒரு கருத்து கேட்கப்பட்டது. திமுக இதில் என்ன நினைக்கிறது, ஸ்டாலின் இதில் என்ன நினைக்கிறார்? ஏனென்றால் இங்கே தமிழ்நாட்டில் தேர்தல் முடிந்த பிறகு காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளர்களோடு அந்த கட்சியின் மாநில தலைவர் திரு செல்வ பெருந்தகை அவர்கள் முதலமைச்சர் ஸ்டாலினை சென்று சந்தித்தார். அப்போது நீங்கள் தமிழ்நாடு தாண்டி அங்கேயும் பிரச்சாரத்துக்கு வர வேண்டும் என்று செல்வ பெருந்தகை அழைப்பு விடுத்த போது அதை ஸ்டாலின் ஏற்றுக்கொண்டார் என்று அப்போது தகவல்கள் வந்தன. காங்கிரஸ் வட்டாரத்திலேயே இதை உறுதிப்படுத்தினார்கள். ஆனால் இப்போது திமுகவின் ஸ்டாண்ட் என்ன என்று நாம் திமுக தரப்பில் கேட்டபோது, எப்போதுமே இந்தியா கூட்டணியின் வலிமைக்காகத்தான் ஸ்டாலின் செயல்பட்டு வருகிறார். இந்த நிலையில் இப்போது ட்ரெண்ட் கொஞ்சம் கொஞ்சமாக வட இந்தியாவில் மாறி இந்தியா கூட்டணிக்கு ஆதரவான ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. அதாவது உங்களுடைய பிரதமர் வேட்பாளர் யார் என்று கேள்வி கேட்ட அமித்ஷா ஓரிரு நாட்களுக்கு முன்பு இந்த தேர்தல் ராகுல் காந்திக்கும் நரேந்திர மோடிக்கும் இடையிலான தேர்தல் என்று சொல்லும் அளவுக்கு களம் மாறியிருக்கிறது. அதே போல அரவிந்த் கெஜ்ரிவால் பெயிலில் வந்த பிறகு இந்தியா கூட்டணிக்கான எழுச்சி மேலும் அதிகமாகி இருக்கிறது. இந்த நிலையில் எல்லா தலைவர்களையும் ஒருங்கிணைத்து ஒரு பிரச்சார பொதுக்கூட்டம் நடத்துவதை விட ஆங்காங்கே களத்தில் வேலைகளை கவனிப்பதுதான் சிறந்தது. ஏனென்றால் இப்போது ஸ்டாலின் ஒருவேளை ஒரு வாதத்துக்காக ஸ்டாலின் அங்கே சென்று பேசுகிறார்கள் என்று வைத்துக் கொள்வோம். உடனடியாக பாஜக என்ன செய்யும்? ஏற்கனவே ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின், ஆ ராசா போன்றவர்கள் சனாதனம் பற்றி பேசியதை அந்த வீடியோக்களை எல்லாம் எடுத்து வைத்துக்கொண்டு, இந்த பாருங்க இந்துக்களுக்கு எதிரான இந்தியா கூட்டணி என்று மீண்டும் கடைசி நேரத்தில் பாஜகவுக்கு நாமே அந்த போலரைசேஷன் செய்யும் வாய்ப்பை மீண்டும் அவர்களுக்கு அந்த உருவாக்கி கொடுத்துவிடக் கூடாது என்று ஸ்டாலின் நினைப்பதாக இங்கே திமுக தரப்பில் சொல்கிறார்கள். அந்த அடிப்படையில் இன்னமும் தேசிய அளவிலான ஸ்டாலின் உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளின் தலைவர்கள், இந்தியா கூட்டணியின் தலைவர்கள் தேசிய அளவிலான ஒரே பிரச்சார பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்வது என்பது இன்னமும் ஒரு டிஸ்கஷன் அளவில் தான் இருக்கிறது. இன்னும் அதில் ஒரு ஃபைனல் டிசிஷன் எட்டப்படவில்லை என்பதுதான் இன்றைய முக்கியமான தகவல். ஏனென்றால் ஸ்டாலின் உள்ளிட்ட தலைவர்கள் வட இந்தியாவுக்கு செல்வார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் இப்போது அங்கேயே கிரவுண்டை பாஜக இழந்து கொண்டிருக்கிறது. பாஜக இழந்து கொண்டிருக்கிற நிலையில் மீண்டும் நாம் இது போல தலைவர்களை ஒருங்கிணைப்பதாக நினைத்து களத்தை இழந்துவிட வேண்டாம் என்று ஸ்டாலின் நினைக்கிறார் என்பதுதான் திமுக தரப்பில் நமக்கு சொல்லப்படுகிற ஒரு தகவல். ஆனால் இதையும் தாண்டி நிச்சயம் ஒரு பொதுக்கூட்டம் நடத்தப்பட வேண்டும். அநேகமாக கடைசி கட்ட தேர்தலுக்கு முன்பு இந்தியா கூட்டணியின் அனைத்து கட்சி தலைவர்களும் ஒருங்கிணைந்து ஒரு பொதுக்கூட்டம் நடத்தப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்றும் ஒரு பேச்சு காங்கிரஸ் வட்டாரத்திலே உலவிக் கொண்டிருக்கிறது. எனினும் இதுதான் இப்போதைய நிலவரம். அதாவது ஸ்டாலின் தமிழ்நாடு தாண்டி பிரச்சாரத்துக்கு செல்வாரா என்ற கேள்வி சில மாதங்களாகவே இருந்து கொண்டிருக்கிறது. அதற்கு கிளைமாக்ஸ் பதில் இதுதான். அடுத்த விஷயம், மே 11ஆம் தேதி காலை வெளியான நாளிதழ்களில் தமிழ்நாடு வெற்றி கழகம், அதாவது விஜய் கடந்த பிப்ரவரி மாதம் ஆரம்பித்த கட்சியின் பெயரிலே ஒரு பொது அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. அதாவது இந்த கட்சியுடைய நிர்வாகிகள் நாங்கள்லாம் இருக்கிறோம், அதாவது தலைவர் ஜோசப் விஜய், அப்புறமா பொதுச் செயலாளர், பொருளாளர் உள்ளிட்ட அந்த பதவிகளுக்கான பெயர்கள் அறிவிக்கப்பட்டு இந்த பெயரில் கட்சி தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்வதற்கு விண்ணப்பிக்கப்பட்டிருக்கிறது. அதனால இந்த பெயரில் கட்சி ஆரம்பிப்பதற்கு யாருக்கேனும் ஆட்சேபனை இருந்தால் நீங்கள் தேர்தல் ஆணையத்தை இந்த குறிப்பிட்ட நாட்களுக்குள் அணுகலாம் என்பது அந்த பொது அறிவிப்பு.
இதுல இருந்து என்ன ஃபிளாஷ் ஆயிருக்குன்னா, தமிழக வெற்றிக் கழகம் என்று விஜய் கடந்த பிப்ரவரி மாதம் அறிவிப்பு வெளியிட்ட போது அவர் அந்த லெட்டர் ஹெட்ல விஜய் என்று தான் போட்டிருந்தார். ஆனால் இப்போது அந்த அதிகாரப்பூர்வ தேர்தல் ஆணையத்துக்கு அளிக்கப்பட்ட அந்த நிர்வாகிகள் பட்டியலிலே அவர் பெயர் ஜோசப் விஜய் என்று பழைய பெயர், அந்த பெயர் மீண்டும் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதுதான் ஃபிளாஷ் ஆகியிருக்கிறது. அப்ப என்ன சொன்னாங்க, பிப்ரவரி மாதம் தேர்தல் ஆணையம் விஜய்க்கு ரொம்ப சாதகம் செய்திருக்கிறது. ஏனென்றால் இப்படி இந்தியா முழுவதும் தேர்தல் நடக்க இருக்கக்கூடிய இந்த நிலையில் ஒரு மாநில கட்சியிலிருந்து ஒரு அப்ளிகேஷனை பெற்று அதற்கு உடனடியாக ஒரு ஒப்புகை சீட்டு வழங்குவது என்பதெல்லாம் இவ்வளவு பிஸியான ஷெட்யூல்ல நடக்க முடியுமா என்று ஒரு கேள்வியெல்லாம் எழுப்பினார்கள். அப்போது நாம் ஒரு செய்தி வெளியிட்டிருந்தோம். அதாவது தேர்தல் ஆணையம் விஜய்க்கு சாதகமாக செயல்படுகிறதா என்று தலைப்பிட்டு மின்னம்பலத்திலே வெளியிடப்பட்ட அந்த செய்தியில் சில விஷயங்களை சொல்லியிருந்தோம். அதாவது பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி தமிழக வெற்றி கழகம் என்ற பெயரில் நாங்கள் கட்சி ஆரம்பிக்கிறோம் என்று தேர்தல் ஆணையத்தில் விஜய் விண்ணப்பித்திருக்கிறார். அதற்கு பிறகு ஏராளமான நிர்வாக நடைமுறைகள் இருக்கின்றன. அதை அந்த விண்ணப்பத்தை பரிசீலித்து தேர்தல் ஆணையம் மாநில தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்பும். அதன் பிறகு ஒரு பொது அறிவிப்பு வெளியிடப்பட்டது. இந்த பெயரில் நாங்கள் கட்சி ஆரம்பிக்கிறோம், இதற்கு ஆட்சேபனைகள் உள்ளவர்கள் தேர்தல் ஆணையத்துக்கு சொல்லலாம் என்ற ஒரு அறிவிப்பு வெளியிடப்படும். இதெல்லாம் முடிந்த பிறகுதான் அந்த பெயர் உறுதியடையும் என்று அப்போது நாம் சொல்லியிருந்தோம். தேர்தல் ஆணையம் விஜய்க்கு உதவுகிறதா என்ற கேள்விக்கு அப்போது விஜய் தரப்பினர் என்ன பதில் சொன்னார்கள் என்றால், ஒருவேளை மீண்டும் பாஜக ஆட்சிக்கு வந்துவிட்டால் புதிய கட்சிகள் பதிவு செய்யப்படுவதை தேர்தல் ஆணையம் அநேகமாக தடுத்து நிறுத்தினாலும் ஆச்சரியமில்லை. அதனால்தான் நாங்கள் விண்ணப்பத்தை கொடுத்த கையோடு நாங்கள் மக்களிடமும் அதை அறிவித்து விட்டோம். இதுதான் உண்மையை தவிர எங்களுக்கு தேர்தல் ஆணையம் எந்த சாதகமும் செய்யல, தேர்தல் ஆணையம் எங்களுக்கு பாதகமாக ஆகிவிடக் கூடாது என்ற முன்னெச்சரிக்கையோடு தான் நாங்கள் அன்று அந்த பெயரையே அறிவித்தோம் என்று விஜய் தரப்பில் அப்போது சொன்னார்கள். நாம் அன்று சொன்னதுதான் இன்று நடந்து கொண்டிருக்கிறது. தேர்தல் ஆணையத்தின் நிர்வாக நடைமுறைப்படி இன்று விஜய் அந்த தேர்தல் ஆணைய அந்த விதிமுறைகளுக்கு உட்பட்டு அந்த பொது அறிவிப்பை செய்திருக்கிறார். ஏற்கனவே தமிழக வெற்றி கழகம் என்ற பெயரில் இன்னொரு அமைப்போ கட்சியோ இல்லாததை உறுதிப்படுத்தி கொண்டுதான் அவர்கள் அந்த பெயரை தேர்தல் ஆணையத்துக்கு விண்ணப்பித்தார்கள். அதனால இது இனிமேல் ஆட்சேபனை என்று ஏதாவது எழுமானால் அது விஜய்க்கு எதிரான அரசியல் சதியாகத்தான் கருதப்படக்கூடும் என்ற நிலையில் இப்போது இந்த மே 11ஆம் தேதி வெளிவந்த அந்த விளம்பரம் ஒரு தேர்தல் ஆணையத்தில் அரசியல் கட்சி பதிவு செய்யப்படுவதற்கான ஒரு நடைமுறை அதுதானே தவிர வேறு எதுவும் முக்கியத்துவம் இல்லை என்பதுதான் விஜய் அந்த அறிவிப்பு பற்றிய அப்டேட். அடுத்தடுத்த அரசியல் அப்டேட்டுகளை அறிய தொடர்ந்து காத்திருங்கள். நன்றி.
லெஜெண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியை ஆஃபர். சவரனுக்கு ரூபாய் 1000 தள்ளுபடி மே 12 வரை. இன்றைய தங்க சேமிப்பு நாளைய வாழ்வின் தித்திப்பு. வாருங்கள், சேமியுங்கள். GRC jewellers, Kanchipuram.
minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.